நண்பர்களுக்கு வணக்கம். Arockia Viewsலிருந்து உங்கள் ஆரோக்கியராணி பேசுறேன். இப்போ கடந்த இரு தினங்களுக்கு முன்பு 23ஆம் தேதி இரவு 7:45 மணி அளவில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு சம்பவம் எல்லோரையுமே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. அது என்னன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் 2ஆம் ஆண்டு பயிலும் மாணவி ஒருவர் தன் ஆண் நண்பருடன் பல்கலைக்கழகத்தின் பின்புறம் நின்று பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த நேரத்துல இந்த ஞானசேகரன் இந்த 38 வயது வாலிபர், அவர் ஒரு தள்ளு வண்டியில பிரியாணி வியாபாரம் செய்து வருகிறார். இந்த வாலிபர் என்ன பண்றாருன்னா, அந்த பல்கலைக்கழகத்தின் பின்னாடி இருக்கிற மதில் சுவரில் எகிரி குதிக்கிறார். உள்ள குதிச்சுட்டு இந்த ஆண் நண்பரை அடிச்சு விரட்டி விடுகிறார். வாலிபரும் அந்த ஆண் நண்பரும் ஓடி விடுகிறார். அதற்கப்புறம் அந்த மாணவி பாலியல் பலாத்காரம் செய்து விடுகிறார். இந்த சம்பவம் நடந்தது 23ஆம் தேதி இரவு 7:45 மணிக்கு. 24ஆம் தேதி அந்த மாணவி அளித்த புகாரின் பேரில் இப்போ போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். இப்ப என்னன்னா, இந்த ஞானசேகரன் இந்த வாலிபர் தள்ளுவண்டியில் பிரியாணி வியாபாரம் செய்து விடுகிறார் அல்லவா, அவர் வியாபாரம் முடிந்தவுடன் இவர் இந்த மாதிரி பின்னாடி வனம் போன்று காணப்படும் அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தின் பின்பகுதியில உள்ள குதிச்சு இது மாதிரி பல்வேறு மாணவிகளை மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். இது ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருக்கு இந்த நிகழ்ச்சி. ஆனால் இப்பொழுது இந்த மாணவி அளித்த புகாரில் தான் இந்த சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. இப்ப இந்த ஞானசேகரன் என்ற வாலிபர் அவருக்கு இது புதிதான விஷயம் இல்லை. இவர் பல்வேறு குற்ற பின்னணிகளை உடையவர். கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, பாலியல் பலாத்காரம் இந்த மாதிரி நிறைய சம்பவங்களை பண்ணி இவருடைய பேர் காவல் நிலையத்துல இருக்கு. மயிலாப்பூர், மந்தவெளி காவல் நிலையங்கள்ல தான் இவரை பற்றி வழக்கு பதிவு செய்துள்ளனர். கிட்டத்தட்ட 15 வழக்குகளுக்கு மேல இவரை பற்றி வழக்குகள் பதியப்பட்டுள்ளன. இப்போ இவ்வளவு கொலை குற்றங்கள், கொள்ளை குற்றங்கள், திருட்டு, வழிப்பறி எல்லாம் செஞ்சாலும் அவர் ரொம்ப நிதானமா நகர்வெல்லாம் வந்துகிட்டு இருக்காரு. இப்ப மாணவி புகார் அளிக்கலைன்னா இந்த சம்பவம் கூட நமக்கு தெரியாது. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுனால ரொம்ப பாதிக்கப்பட்டது மாணவி தான். இப்ப இதுக்கு சொல்யூஷன் என்னன்னு நீங்க கேட்கலாம். இப்ப அண்ணா பல்கலைக்கழகம் மிகப்பெரிய பல்கலைக்கழகம். அதன் பின்னாடி இருக்கிற மதில் சுவர் உயரம் குறைவானதா இருக்கிறதுனால அன்னோன் பர்சன், தேவையில்லாத நபர்களால உள்ள குதிச்சு இந்த மாதிரி மாணவிகள் பாலியல் பலாத்காரத்திற்கு ஆளாகிறாங்க. அதனால என்ன பண்ண, அந்த மதில் சுவரை உயரமாக்கி தேவையில்லாத நபர்கள் உள்ளே நுழையாதபடி பார்த்துக்கொள்ளணும். ரெண்டாவது மாணவர்களும் மாணவிகளும் இப்ப கல்வி சம்பந்தமாக தகவல் பரிமாற்றத்துக்கு பேசிக்கலாம். ஆனா பாதுகாப்பு இல்லாத இடத்துக்கு மாணவிகள் போகக்கூடாது. இப்ப பாதிக்கப்பட்டது யாரு? நம்ம மாணவி. அதனால மாணவிகள் பாதுகாப்பு இல்லாத இடங்களுக்கு போகக்கூடாது. இப்ப மாணவர் ஓடிட்டாரு, பாதிக்கப்பட்டது மாணவி. மூணாவது என்னன்னா, இப்ப இந்த ஞானசேகரன் என்ற வாலிபர் வந்து குற்ற பின்னணி உள்ளவர். அவர் மேல 15 வழக்கு இருக்கு. கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, பாலியல் பலாத்காரம், இப்படி பல குற்றங்களை செய்தவன். அவன் மேல போலீஸ் வந்து ஒரு தனி கவனம் வச்சிருக்கணும். அவனை பின்னாடியே ஃபாலோ பண்ணும். ஏன்னா இந்த மாதிரி தவறுகளை செய்துட்டு சுதந்திரமா நடமாடுறவன் மேலும் மேலும் தவறுகள் செய்ய மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்? அதனால போலீஸ் வந்து அவன் மேல தனி கவனம் செலுத்தணும். அவனுக்கு வந்து வாழ்நாள்ல இது மாதிரி இன்னொரு முறை அவன் தவறு செய்யாதபடிக்கு அவனுக்கு வந்து ஒரு தக்க தண்டனை அளிக்க வேண்டும். அப்புறம் மாணவர்களே, உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்னன்னா, இப்ப அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து சில ரூல்ஸை கொண்டு வருவாங்க, ஸ்ட்ரிக்டா கொண்டு வருவாங்க. அப்ப நமக்கு வந்து ஒரு எரிச்சலா இருக்கும், இந்த மாதிரி ஸ்ட்ரிக்டா இருக்காங்களே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா அது வந்து நம்முடைய பாதுகாப்புக்கு, நம்ம நல்லதுக்கு தான் அப்படிங்கிறது மாணவர்கள் புரிந்து கொள்ளணும். அதுக்கு வந்து ஒபே பண்ணி நடக்கணும். குற்றங்கள் வந்து காலகாலமா நடந்துகிட்டு தான் இருக்குது. ஆனா அதில் மாட்டிக்கொள்ளாமல் நம்மை நாம் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ரெண்டாவது, மாணவிகளே, உங்களுக்கு வந்து ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கு, ஒளிமயமான எதிர்காலம் இருக்கு. ஒரு அலட்சியத்தாலும் அசட்டு தைரியத்தாலும் இது மாதிரி சம்பவங்கள்ல நம்ம மாட்டிக்கொண்டு நம்ம வந்து பிரச்சனை ஆயிடக்கூடாது. நம்மை நாம் தான் காத்துக்கொள்ள வேண்டும். இதை வந்து என்னுடைய வேண்டுகோளா உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.